நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டிக் சேனல் சோர்பாக வணக்கம் குபோட்டால மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் குபோட்டாவில் பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி ஒரு பணக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியுடைய ஹச்பி இருபத்தி நாலு ஹச்பிங்க பெரிய டயர் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க சின்ன டயர் எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும் ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோடு வர்ற வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் முந்நூற்றி அறுபத்தி ஆறு மணி நேரம் ஓடி இருக்கங்க வண்டி சேரோடாத வண்டி தாங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க மதுரையில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க குபோட்டாலா பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே